ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருந்துக்கிட்டு வீட்டில் வந்து அவங்க அண்ணனோட கட்டாயத்தினால தான் வீட்டுக்கு பொண்ணு பார்க்க வராங்கிறத ஜீரணிச்சிட்டு இருக்காங்க. இல்லாட்டி நீயாச்சும் பொண்ணு பார்க்குற வேலையாச்சும் எனக்கு கல்யாணம் ஆச்சு வெளியே போய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடலாம். ஆனால் என்ன பண்ணுறது, சின்ன வயசுலேருந்து ஆசை ஆசையாக வளர்த்த அண்ணனாச்சு, அவரை எதுவும் சொல்லிட முடியாத நிலைமையில நம்ம மல்லி இருந்துட்டு இருக்காங்க. ஆனால் அதுக்காக அவங்க அண்ணனும் கொஞ்சம் ஓவராக தாங்க போறாரு. ஏன்னா மல்லியோட இஷ்டத்தையும் விருப்பத்தையும் கேட்காம ரொம்பவே ஓவராக பண்ணிட்டு இருக்காரு. யாராக இருந்தாலும் இப்படி பண்ணவே கூடாதுங்க. மல்லி இருந்துக்கிட்டு அவங்க மனசுல இருக்கிறது அவங்க அம்மா இருந்ததை கண்டிப்பா அவங்க கிட்ட சொல்லியிருப்பாங்க. ஆனா இப்ப யார்கிட்டயுமே சொல்ல முடியாத நிலைமையில இருக்கிறாங்க. ஆனா அவங்களுடைய மனசை புரிஞ்சிக்கவே மாட்டிக்கிறாரு அவருடைய அண்ணன். அதனாலதான் ரொம்ப ஃபீலிங்ல இருக்காங்க. இன்னொரு பக்கம் பொண்ணு பார்க்கறதுக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரர் வந்துடுறாங்க. உடனே அவங்க அண்ணி நாகலட்சுமி இருந்துக்குன்னு மல்லியை நல்லா மேக்கப் போட்டு நல்லா கல்யாணம் பொண்ணு மாதிரி கூப்பிட்டு வராங்க. வெளியே வந்தவங்க தொண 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 பேசி நிற்கிறாங்க. அம்மா அம்மா எனக்கு மல்லியை ரொம்ப பிடிச்சிருக்குமா, கல்யாணம் பொண்ணு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குமா, நான் அப்படியே வலிஞ்சு நிற்கிறேன். உடனே அவங்க வந்துக்கிட்டு பொறுப்பா பொறு, ஏன் எவ்வளோ அவசரப்படுற அப்படின்னு நான் பொண்ணுக்கிட்ட கொஞ்சம் தனியாக பேசணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்துட்டு வெளியே கூப்பிட்டு வரான். வெளியே போய் பேசுங்க தம்பி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்ல உடனே பாபு வந்துக்கிட்டு பின்னாடியே வரான். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா மல்லி வந்து அங்கே எதையும் மாற்றி பேசிடக்கூடாது இல்லையா, அதுக்காக. உடனே அங்கே இருந்துட்டு மல்லி வந்து அமைதியாக நின்றுட்டு இருக்காங்க, என்ன பேசுறதுன்னு தெரியாம. உடனே அவங்க அண்ணன் வெளியே வந்து, என்ன மல்லி நான் சொல்றதெல்லாம் புரிஞ்சுதா, மாப்பிள்ளைய வந்து பிடிச்சிருக்கா பிடிக்கலான்றத மனசை தொட்டு சொல்லு, உனக்கு வந்து பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்லு, பிடிச்சா பிடிக்கலன்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டிட்டு போயிட்டு இருக்கான். அவன் நினைக்கிறது என்ன, நான் மாப்பிள்ளைய வந்து பிடிச்சிருக்குன்னு சொல்லணும் அப்படின்றது தானே, அது டைரக்டாவே சொல்லிருக்கலாமே. அதை விட்டுட்டு மிரட்டுற மாதிரியே மிரட்டிட்டு அப்படியே நம்ம மல்லிக்கிட்ட சமாதானத்தையும் வாங்கிட்டு போயிடுறான். நம்ம உடனே மல்லி இருந்துட்டு சரிண்ணா சரிண்ணா அப்படின்னு சொல்லிட்டு தலையாட்டிட்டு அமைதியாக வந்துடுறான். உடனே மாப்பிள்ளை இருந்துக்கிட்டு, நான் உங்ககிட்ட ரொம்ப நாளாவே ஒன்று சொல்லணும்னு நினச்சிட்டு இருக்கேன், உங்களை ரொம்ப நாளாவே நான் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன், உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் உங்களை கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறேன், உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னதும் எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்ல உடனே அவன் குதி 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 குதிக்கிறான். ஏதோ சின்ன புள்ள அஞ்சு ரூபாய் ஐஸ்கிரீமுக்கு ஆசைப்பட்டா பத்து ரூபாய் ஐஸ்கிரீம் கிடைச்சா அதுக்கு எப்படி இருக்கும் அந்த மாதிரி எகிரி குச்சிங்கிறான். உடனே நம்ம மல்லி இருந்துக்கிட்டு என்னடா இவன் இப்படி எகறான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா கீழே அவனுக்குள்ள அவன் கையில இருந்தா கார் சாவியே போட்டுறான். ஏன்னா அவன் தான் கார் ஓட்டுற டிரைவர் ஆச்சே, அதனால அதை போட்ட உடனே அதை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மல்லி டக்குன்னு குடிக்கிறாங்க. அங்க பார்த்தா அவங்க கழுத்துல இருந்த தாலி வந்து பொத்துன்னு வெளியே வந்தது. அடப்பாவுமே என்னடா இது, இவ கழுத்துல இருந்த தாலி வெளியே விடுதோ அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு ஒரே ஷாக்கு, என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒரே ஷாக்கா பார்த்தா ஒன்றும் இல்லைங்க ஒண்ணும் இல்லைன்னு சொல்ல, ஒழுங்கு மரியாதையை சொல்லு, உன் கழுத்துல தாலி இருக்குன்னா கண்டிப்பா உனக்கு ஏற்கனவே கல்யாணம் இருக்கணும், ஒண்ணு நீ வீட்டுல மறைச்சிருக்கணும், இல்லாட்டி உன் வீட்டுக்கு தெரியாம நீ கல்யாணம் பண்ணிட்டு அதை வீட்டுல சொல்லாம எல்லாரும் ஏமாத்தி இருக்கணும், ஒழுங்கு மரியாதை உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒரு பக்கம் மிரட்டின்னு இருக்கிற ஒரே கலவர பூமியா மாறிடுது அந்த இடம். அதுக்கப்புறம் மல்லி சீரியல்ல என்ன சுவாரஸ்யமா நடந்திருக்கும் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பக்கத்துல இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியல்ல அடுத்து என்ன சுவாரஸ்யமா நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லிக்கு வந்து பெரிய சோதனை காலமும் என்னவோ தெரியல. அவங்களுக்கு எங்க போனாலும் எதில் கையை வச்சாலும் சண்டை பிரச்சனை.